Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு day in my life video தான் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி day in my life share பண்ணி கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் லாஸ்ட் வீக் ஃபுல்லாக ஷார்ட்ஸ் எதுவும் ஷேர் பண்ணவும் இல்லை. என் மகளுக்கு வந்து போன வாரம் ஃபுல்லாக வந்து ஃபீவராக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து நல்லா இருக்கா. ஸோ ஷம்ஸுக்கு வந்து ஃபீவராக இருந்த டைமில் ஒரு நாள் எடுத்த வீடியோ தான் வந்து இது. இந்த வீடியோவில் நீங்கள் கேட்ட ரெசிபீஸும் வந்து இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காலையிலேயே கிச்சனுக்குள்ளே வந்து போயிட்டேன். அன்னைக்கு வந்து லஞ்சுக்கு பல்குத்தி பொரிச்சிட்டு ரசம் வச்சுட்டு நைட்டு பசியாகிறதுக்கு கேரளா ஸ்டைலில் பீஃப் கிரேவியும் சப்பாத்தியும் பண்ணலான்னு வந்து பிளானில் இருந்தேன். நான் அன்னைக்கு ஷேர் பண்ண ரெசிபீஸ்க்கு எல்லாமே ஹை ஸ்டைல்ஸ்லேருந்து கொடுத்து அனுப்பியிருந்த அந்த மசாலா தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த ஹை ஸ்டைல்ஸ் பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இது வந்து என் காக்காவுடைய கடை, அதாவது என் அண்ணாவுடைய ஷாப் தான் வந்து இது. அங்கே வந்து இந்த மாதிரி மசாலாஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். வீட்டில் அரைச்ச மசாலாவும் சேல்ஸ் பண்ணுறாங்க. மெயினாக இந்த மாதிரி ஷான் மசாலா வந்து காக்கா வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம சைடில் இந்த ஷான் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. இது வந்து பாகிஸ்தானில் உள்ளது. நான் ஏற்கனவே நிறைய மசாலா எல்லாமே வந்து காமிச்சிருக்கேன். ஹை ஸ்டைல்ஸ் கூட நிறைய பேர் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ திரும்பவும் நிறைய மசாலாஸ் எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து வீடியோவில் போகிற சொல்லி தனியாக எதுக்குன்னு வீட்டுக்கு வந்து கொடுத்து விட்டாங்க. நம்ம காயல் கிச்சன்லேயுமே இந்த மசாலாஸ் எல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நான் நிறைய வீடியோவில் அதுவும் சொல்லிட்டு தான் வந்து இருக்கேன். அதே பிஸ்னஸ் தான் வந்து காக்காவும் வந்து பண்ணுறாங்க. ஆக்சுவலாக காக்கா தான் இந்த மசாலா பிஸ்னஸ் வந்து ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கு பிறகு தான் நாங்களும் வந்து சேல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்க மசாலா எல்லாமே வந்து காக்காட்டையும் வந்து இருக்கும். அதுவுமே எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நிறைய வீடியோஸில் காக்காவுடைய நம்பர் வந்து முன்னாடியே கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து அவங்கள்ட்டையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வந்து காக்கா புதுசாக 3 மசாலா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கரம் மசாலா, மீன் மசாலா, அப்புறம் வந்து சிக்கன் மசாலா. இது தவிர்த்து காயல் கலரி மசாலா, அப்புறம் குழம்பு மசாலா தூள், அப்புறம் வந்து மருந்து சோறு பொடி, இதெல்லாம் கூட வந்து கிடைக்கிது அவங்கள்ட்ட. இந்த 6 மசாலா எல்லாமே அவங்களோட ப்ரிப்ரேஷன் தான். எல்லாமே சூப்பராக பக்காவான அளவில் போட்டு அரைச்சி வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நல்லா சுத்தமான முறையில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வந்து நம்பர் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஷானில் வரக்கூடிய சன்னா மசாலா, பிரியாணி மசாலா, ஹலீம், சீக் கபாப், பட்டர் சிக்கன் மசாலா, தந்தூரி மசாலா, டிக்கா மசாலா, மந்தி மசாலா, இது எல்லாமே வந்து கிடைக்கிது. இன்ஷா அல்லாஹ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த மசாலாலேருந்து நான் யூஸ் பண்ண போகிறது குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய மசாலாவும், அடுத்து வந்து கரம் மசாலா, இந்த ரெண்டும் தான் நான் இப்போ வந்து எடுத்திருக்கேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் பல்குத்தி வாங்கி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் உறைஞ்சு போய் இருக்குது. ஸோ அதை வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நைட்டுக்கு இந்த பீஃப் கிரேவி பண்ணுறதுக்கு இப்போவே வந்து பீஃபை வேக வச்சுக்க போகிறேன். நான் வந்து ½ kg beef வந்து வாங்கியிருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
நீங்கள் இதே ரெசிபியை வந்து சிக்கன் இல்லைனா மட்டனில் கூட வந்து பண்ணிக்கலாம். அதுவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பீஃப் வந்து வேக வைக்கிறதுக்கு நான் குக்கரில் வந்து மாற்றிக்கிறேன். அதில் ஜஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சோம்பு தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு தேவைக்கு வந்து உப்பு போட்டு நல்லா பிரட்டி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு குக்கரை மூடி வந்து விசில் வந்து போட்டுக்கலாம். பீஃப் வந்து எப்பவும் வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். ஸோ நான் வந்து ஒரு 10 விசில் வந்து போட்டிருந்தேன். நீங்கள் மட்டன் இல்லைனா சிக்கனில் பண்ணிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து விசில் வச்சுக்கோங்க. சிக்கனாக இருந்தால் குக்கரில் போட வேண்டிய அவசியம் கூட வந்து கிடையாது. அப்புறம் பீஃப் வந்து ரொம்ப தண்ணி விடும். ஸோ நீங்கள் வேக வைக்கும் போது ரொம்ப நிறைய தண்ணி வந்து சேர்க்காதீங்க. ஜஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டாலே வந்து போதும். அதோட குக்கரை மூடிட்டு வந்து நான் விசில் வந்து வச்சுக்க போகிறேன்.
தூக்குறேன், கொஞ்சம் நின்றுக்கோ, தூக்குறேன்.
நான் வந்து ஃபஸ்ட்டு பல்குத்தியை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு சில ஊரில் இதை வந்து சோரட்டின்னு சொல்வீங்க. எங்கள் ஊரில் நாங்கள் பல்குத்தின்னு தான் சொல்வோம். நான் அப்படியே வந்து வீடியோவில் வந்து சொல்லிக்கிறேன். எனக்கு அதுதான் வந்து ஈஸியாக இருக்குது. இந்த பல்குத்தியில் வந்து மேலே சவ்வு மாதிரி ஒரு லேயர் வந்து இருக்கும். அதை வந்து கலட்டி எடுத்தால் தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பட் அந்த சவ்வு வந்து நம்ம வேக வச்சுட்டு எடுத்தால் தான் வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து கலண்டு வரும். இந்த பல்குத்தியை வேக வைக்காமல் நம்ம சவ்வை எடுத்தோம்னா அந்த பல்குத்தி ஒரு மாதிரி உடைய ஆரம்பிச்சிடும். உள்ளே இருக்க ரத்தம் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நான் வந்து எப்போ ஒரு 5 நிமிஷம் வந்து லேசாக வந்து அவிச்சு எடுத்துக்குவேன். இந்த பல்குத்தி அவிக்கிறதுக்கு நான் ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் ஊற்றி அதில் வந்து உப்பு மஞ்சள் தூள் மட்டும் வந்து போட்டுக்குவேன். அப்புறம் நான் அவிச்ச தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுவேன். இந்த மாதிரி நம்ம தண்ணியை கீழே ஊற்றும் போது கொஞ்சமாக அதில் உள்ள சத்து வந்து நமக்கு வேஸ்ட்டாக தான் வந்து போகும். எங்கள் வீட்டில் நாங்கள் ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி தான் வந்து செஞ்சிட்ருக்கோம். எங்களுக்கு இதுவே வந்து பழகிருச்சு. பட் ஒரு சில பேர் வந்து இதை அவிக்காமல் அப்படியே வந்து யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு அந்த டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது. இது வந்து உங்கள் விருப்பம் தான். நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஏன்டா இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம்னு ஆயிடுச்சு. இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு வந்து மகளுக்கு வந்து கொஞ்சம் காய்ச்சல் குறைஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பட் திரும்பவும் வந்து அவளுக்கு காய்ச்சல் வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாத டைமில் நம்ம பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே அவள் ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் இந்த பல்குத்தி அவிக்கிறது கூட என்னால் வந்து வீடியோவில் பெருசாக வந்து காமிக்க முடியல. ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் வந்து அவிச்சா மட்டும் போதும். நான் பல்குத்தி அவிச்ச பிறகு தண்ணி எல்லாம் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டு மேலே இருக்க சவ்வு எல்லாமே எடுத்துருவேன். நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது எல்லா சவ்வும் ஈஸியாக வந்து கலண்டு வந்துடும். நம்ம அவிக்காமல் எடுக்கும்போது கொஞ்சம் அந்தளவுக்கு நீட்டாக வந்து வராது. நாம் இந்த சவ்வு வந்து எடுக்காமல் சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும். டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து பிடிச்சதுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பலாம் அதில் உள்ள சத்துலாம் வேஸ்ட்டாக போகாது. ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் நம்ம அவிச்சு எடுத்துட்டாலே வந்து போதும். நான் ஒரு ஷார்ட்ஸில் வந்து இந்த பல்குத்தி ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து அதை பார்த்துட்டு இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. மெயினாக அந்த ரெசிபியை வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ண சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே நான் இந்த ரெசிபி வந்து இந்த டைம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் இதையும் வந்து ஷார்ட்ஸில் வந்து கொடுக்கலாம்னு தான் வந்து இருந்தேன். பட் அன்னைக்கு வந்து ஷம்சு வந்து அழுதுகிட்டே இருந்தனால அந்த பீஃப் ரெசிபி ஷூட் பண்ணுறதோட இதையும் மொத்தமாக லாங் வீடியோக்கு ஷூட் பண்ணுற மாதிரியே நான் வந்து எடுத்துட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து லஞ்சுக்கு இந்த பல்குத்தியை பொரிச்சிட்டு பொலியானம் வந்து காய்ச்சிருந்தேன். பொலியானம் ரெசிபிலாம் நான் பெருசாக இங்கே ஷேர் பண்ணலை. நம்ம சேனலில் நிறைய டைம் வந்து ஷேர் பண்ணி தான் வந்து இருக்கேன். உங்களுக்கு வந்து வீடியோலேயே தெரியும் நான் எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறேன்னு.
உண்மையில் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உள்ளே இருக்கிறது வந்து எதுவுமே வந்து வேஸ்ட்டாக போகாது. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 முறை திரும்ப வந்து நல்லா அலசி எடுத்த பிறகு நம்ம எந்த பேனில் வந்து பொரிக்க போகிறோமோ அந்த பேனில் அப்படியே நான் கத்திரியை வச்சு கட் பண்ணிக்குவேன். இப்போ இந்த பல்குத்தியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து தேவைக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நான் எங்கள் ஊரில் யூஸ் பண்ணுற அந்த குழம்பு மசாலா தூள் அதுதான் நான் இதில் வந்து போட்டுக்க போகிறேன். காக்கா கொடுத்த மசாலா தூள் தான் இது. எங்கள் வீட்லேயும் இந்த மசாலா தூள் வந்து இருக்குது. பட் இன்றைக்கி நான் வந்து காக்கா கொடுத்துருந்த மசாலா தான் யூஸ் பண்ணியிருந்தேன். எங்கள் வீட்டு மசாலா தூள் என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ சேம் அதே டேஸ்ட்டில் தான் இதுவும் வந்து இருந்துச்சு. எந்த மாற்றமும் கிடையாது. இதில் வந்து மிளகாய், மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி இருக்கும். நீங்கள் மட்டனுக்கு என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதே இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தனித்தனியாக போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி பிரச்சனையே கிடையாது. நம்ம ஹை ஸ்டேஸில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மசாலா தான் எல்லா சமையலுக்குமே. இங்கே தனித்தனியாக வந்து மசாலா அரைக்கிறது கிடையாது. மட்டன், சிக்கன், மீன் எல்லாத்துக்கும் ஒரே மசாலா தான். ஸோ இந்த மசாலாலேருந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா வந்து எடுத்து போட்டிருக்கேன். அடுத்து ஒரு அரை கப் தயிர் வந்து சேர்த்துருக்கேன். நல்ல கெட்டியான தயிராக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் எடுத்திருக்க பல்குத்திக்கு இந்த 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே வந்து போதும். நான் வாங்கினதில் ஒரு பல்குத்தி தான் ரொம்ப பெருசாக இருந்துச்சு, மிச்சது எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு மசாலா வந்து ரொம்ப சரியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு கொஞ்சமாக தண்ணி மட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பல்குத்தியை பொரிச்செடுக்கிறதுக்கு அவ்வளோதான் மசாலா, நான் வேறு எதுவுமே வந்து சேர்க்கல. ஏன்னா அந்த குழம்பு மசாலா தூளில் எல்லாமே வந்து இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் தனித்தனியாக போட்டிங்கனாலும் பிரச்சனை கிடையாது. இது பொரிக்கிறதுக்கு தனியாக தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். அதோட ஸ்மெல் தான் இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதை வந்து அப்படியே நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த டைம்லலாம் என் மகன் வந்து ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. அவளை ஒரு கையில் வச்சுட்டு இந்த பக்கம் சமையலும் பண்ணிக்கிட்டு வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாதியிலே வந்து விட்டுறலாமான்னு தான் நினச்சேன். பட் வந்து அந்த வாரம் ஃபுல்லாக நான் ஷார்ட்ஸும் வந்து எதுவும் போடவும் இல்லை. ஷார்ட்ஸ் எடுக்க கூட எனக்கு வந்து டைம் கிடையாது. ஸோ எப்படியாவது இந்த வீடியோ முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அவளை ஒரு கையில் வச்சுட்டு அப்படியே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
சும்மா இருக்கணும், ஒன்றும் செய்யக்கூடாது. கொஞ்சம் இறங்கு, ஏன்னா கொஞ்சம் இறங்கிக்கோ.
ஷம்சு அங்கே போமா.
பிள்ளைங்களுக்கு ஏதாவதுனா நமக்கு வேலையே வந்து ஓடாது. அன்னைக்கு நான் என்ன சமையல் பண்ணேன், எப்படி வீடியோ எடுத்தேன்னே வந்து தெரியல. வீடியோஸ்லாம் ஒரு மாதிரி இன்கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு தோணுச்சு. சரி காலையிலேயே வீடியோ எடுத்துகிட்டு முடிச்சிடலாம்னு பார்த்தா அதுவும் முடியாது. நான் வந்து காலையிலேயே பீஃபும் வந்து வேக வச்சுட்டேன். ஸோ நைட் வந்து நான் வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணியே வந்து ஆகணும். பட் சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு மத்தியானம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டா போதும். நைட் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சரியாகிருவான்னு நினச்சேன். பட் அந்த நைட்டும் அதே மாதிரி தான். அப்போது வந்து என்னை வீடியோ எடுக்க விடவே இல்லை. பட் நமக்கு வீடியோ முக்கியம் இல்லை, பிள்ளைங்க தான் வந்து பெருசு. அதனால தான் நான் ஷார்ட்ஸ் பக்கமே போகாமல் இருந்தேன். ஒரு 3 நாள் வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சல் இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஒரு நாள் அப்படியே சும்மா இருந்துட்டா. அதனால தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். பட் மறுநாள் திரும்பவும் வந்து காய்ச்சல் ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே வந்து ஒரு வாரம் போயிருச்சு. இப்போ வர ஃபீவர்லாம் இந்த மாதிரி வந்து ஒரு வாரம் வந்து இருக்குதுன்னு தான் வந்து சொல்கிறாங்க. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிற எல்லாருமே வந்து கட்டாயமாக துவா செய்யுங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பல்குத்தி வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. நான் இன்னொரு சைடில் வந்து ரசத்துக்கும் வேலை பார்த்துட்ருக்கேன். நான் ஸ்லோ ஃபயரில் தான் வச்சு பொரிச்சிட்ருக்கேன். நான்ஸ்டிக் பேன் தான் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் வந்து பொரிக்கும் போது வெங்காயம், தக்காளி, அப்புறம் இந்த தேங்காய் பேஸ்ட் இதெல்லாம் கூட வந்து தேவைப்படாது. நீங்கள் தயிர் மட்டும் நல்லா கெட்டியான தயிராக வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் நிறையவும் சேர்க்கணும், அதுதான் வந்து கிரேவி வரும். இந்த மாதிரி நல்லா டார்க் ப்ரௌன் ஆன பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டு ஸ்டைலில் சுவரொட்டி பொரிச்சது ரெடி ஆயிருச்சு. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ரெசிபி. அல்ஹம்துலில்லாஹ் நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த பல்குத்திக்கு வந்து நல்லா சூடான சோறும் புளியானமும் வந்து இருந்தாலே போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ மத்தியானம் சாப்பிட்டு முடித்து நல்லா ரெஸ்ட் எடுத்த பிறகு ஒரு நைட்டு 7 மணிக்கு மேலே தான் நான் கிச்சனுக்குள்ளே வந்து போனேன். போனதுமே சப்பாத்திக்கு மாவை பிணைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பீஃப் கிரேவிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதுக்கெல்லாம் வந்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வைக்கிறதெல்லாம் வச்சுட்டேன். இந்த பீஃப் கிரேவி பண்ணுறதுக்கு நான் மண் சட்டி தான் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு வந்து தாளிச்சிக்கணும். நான் 1/2 கிலோ பீஃப் வந்து வாங்கியிருந்தேன். நீங்கள் அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ வந்து பல்லாரி யூஸ் பண்ணிங்கன்னா வந்து சரியாக இருக்கும். நாம் இதுக்கு தேங்காய்லாம் எதுவும் வந்து அரைச்சி சேர்க்க போகிறது கிடையாது. இதுக்கு கிரேவி வந்து இந்த வெங்காயமும் தக்காளியும் தான். ஸோ கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆகி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த டைமில் நான் இஞ்சி பூண்டெல்லாம் இடித்து வந்து எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இடித்து போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் ஒரு 5 பல் பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்து அதுக்கு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டையும் நல்லா இடிச்சிட்டு இந்த வெங்காயம் வதங்கின பிறகு இதை அப்படியே வந்து சேர்த்துடலாம். அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே 2 பச்சை மிளகாவும் வந்து நான் கட் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு பிறகு தான் நான் இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டை வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஆக்சுவலாக இந்த கேரளா சைடில் இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே வந்து இடித்து தான் வந்து போடுவாங்க. நாம் தான் வந்து அரைச்சி வந்து சேர்ப்போம். இந்த மாதிரி இடித்து வந்து சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கேரளா ரெசிபீஸ் வந்து இருக்கும். எனக்கு அங்குள்ள சாப்பாடு எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மாதிரி இங்கேயும் நான் செய்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து சேமாக தான் வந்து வரும். நான் இந்த டிஷ்க்கு வந்து பீஃப் கிரேவின்னு வந்து சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக இதை வந்து அங்கே பீஃப் பெப்பர் ரோஸ்ட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டாலும் அதுவும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். நான் இப்போ இதில் வந்து மசாலா சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் கரம் மசாலா, காக்கா கொடுத்த கரம் மசாலா தான் நான் இதுக்கும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன் கேரளாவில் கரம் மசாலா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்னு. ஸோ நான் வந்து காக்காட்ட சொல்லியிருந்தேன், நீங்கள் கேரளா ஸ்டைலில் வந்து இந்த கரம் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணுங்கன்னு. ஸோ அதே மாதிரி அவங்க வந்து வீட்டில் செஞ்சு வந்து இப்போ சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் இந்த மசாலாவோட காக்கா கொடுத்த கரம் மசாலாவும் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துட்டேன். எனக்கு யாராவது கேரளாவுக்கு போனால் தான் இந்த கரம் மசாலா வந்து கிடைக்கும். பட் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, காக்கா வீட்லேயே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காக்கா இந்த கரம் மசாலா சேல் பண்ண ஆரம்பித்து வந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. பட் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டாக வந்து டேஸ்ட் பண்ணுறேன். எனக்கு அந்த பேக்கெட் ஓப்பன் பண்ணும்போதே எனக்கு புரிஞ்சிருச்சு, சேம் நான் அந்த கேரளாவில் யூஸ் பண்ணக்கூடிய அதே கரம் மசாலாவோட ஸ்மெல் தான் வந்து இதுலேயும் வந்துச்சு. ஸோ இந்த கரம் மசாலா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதையும் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை எல்லாம் போன பிறகு நான் வேக வச்சுருந்த பீஃப் வந்து அப்படியே அந்த தண்ணியோடய வந்து சேர்த்துக்கிட்டேன். இனி இந்த கிரேவி நல்லா கொதிச்சு நல்லா ஆணம் வந்து கெட்டியாகி வந்தாலே வந்து போதும். நான் திரும்பவும் கொஞ்சமாக கரம் மசாலாவும் பெப்பரும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி திரும்பவும் சேர்க்கும்போது ஸ்மெல் நல்லா தூக்கலாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த பெப்பர் ரோஸ்ட்டுக்கு வந்து மைதா பரோட்டா இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் அதுதான் வந்து பண்ணலான்னு இருந்தேன். மகளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சரி சப்பாத்தி பண்ணால் வேலை ஈஸியாக முடியும்னு நான் அதையே வந்து செஞ்சுட்டேன். அதுக்குமே இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் கேரளாலேருந்து வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய அந்த கரம் மசாலாவுடைய கலரும் காக்கா கொடுத்த கரம் மசாலாவுடைய கலரும் கூட வந்து ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுதான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அவசரமாக ஃப்ரிட்ஜிலேருந்து போயிட்டு வந்து எடுத்து வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிக்கிறேன். ஸோ நீங்கள் நம்பி வந்து வாங்கி ட்ரை பண்ணலாம், நிச்சயமாக டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சைடில் இந்த பீஃப் கிரேவியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஆணத்தை ரொம்ப வற்ற வைக்கலை. ரோஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரையாக தான் வந்து இருக்கும். பட் சப்பாத்திக்கு வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி வந்து இருக்கணும். ஸோ நான் இந்த அளவுக்கு வந்து கிரேவியை வற்ற வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ஃபைனலாக வந்து கருவேப்பிலையும் மல்லியிலையும் வந்து போட்டிருக்கேன். அவ்வளோதான். நம்ம கேரளாவில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இந்த பீஃப் கிரேவி வந்து இருந்துச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் உம்மா அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கெல்லாம் அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த வேலை எல்லாமே நைட் ஒரு 8:30 மணிக்கே வந்து முடிஞ்சிருச்சு. நான் இதுக்கு பிறகு சப்பாத்தி மட்டும் தான் சுட்டு எடுக்கணும்.
பட் எப்பவும் போல் ஷம்ஸு என்னை வந்து வேலை பார்க்க விடவே இல்லை. என் உம்மா கிட்டே வந்து பெருசாக இவ வந்து இருக்க மாட்டா. என் உம்மாவால் இவளை வந்து சமாளிக்கவும் முடியாது. ஒன்று நான் இருக்கணும், இல்லைன்னா வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இருக்கணும். நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி அவங்களும் வந்து வெளியே போயிட்டாங்க. வீட்டுக்கு வரதுக்கே நைட் ஒரு 10:30 மணிக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து வீட்டுக்கு வந்த பிறகு அவங்கள்ட்ட பிள்ளையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சப்பாத்திக்கு வந்து வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ இன்றைக்கி நான் ஷேர் பண்ண ரெசிபிஸ் எல்லாமே நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்கிறதுக்கு நினைக்கிறேன், பட் எனக்கு மறந்து போகுது. இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.